Kudankulam, Kalpakkam மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் மாநிலத்திற்கே வழங்கக் கோரும் விவகாரத்தில் கூட்டாட்சி புரிந்துணர்வின்படியே மத்திய மாநில அரசுகள் ஒருமித்த கருத்துடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அனைத்து இந்து கோவில்களிலும் அறங்காவலர்களை நியமிக்கும் விவகாரத்தில் தமிழக அரசுக்கு அவகாசம் வழங்கி வழக்கின் விசாரணையை வரும் பிப்ரவரி மாதத்திற்கு ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாநில அரசு மனது வைத்தால் நீதிமன்றங்களில் தமிழ் அலுவல் மொழியாகும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் வரும் ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள சாரணர் இயக்கத்தின் தேசிய அளவிலான வைர விழாவிற்கு முப்பத்து ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை, மதுரை, கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு ஐநூறு தாழ்தள மின்சார பேருந்துகளை கொள்முதல் செய்வது தொடர்பான டெண்டர் அறிவிப்பை போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ளது. கொள்முதல் செய்யப்படும் ஐநூறு மின்சார பேருந்துகளில் சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு முன்னூற்று இருபது குளிர்சாதன பேருந்துகளும், கோவைக்கு இருபது குளிர்சாதன மற்றும் அறுபது குளிர்சாதன வசதியில்லா பேருந்துகளும், மதுரைக்கு நூறு குளிர்சாதன வசதியில்லா பேருந்துகளும் ஒதுக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மருத்துவ கல்வியை மேம்படுத்த எண்பத்து ஏழு லட்சத்தில் மாநில மருத்துவ கல்வி மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டு சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்குள் எப்படி கொண்டு வரப்பட்டது என்பது குறித்து தனியாக விசாரணை நடத்த காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. அரசு மருத்துவமனைகளில் உள்கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai வலியுறுத்தியுள்ளார். நாம் தமிழர் கட்சியில் இருந்து நாகை பொறுப்பாளர்கள் பதினோரு பேர் விலகியுள்ளனர். நாகை சட்டசபை தொகுதி பொறுப்பாளர் நாகராஜன், நாகப்பட்டினம் கிழக்கு தொகுதி தலைவர் அகமது ஆகிய இருவரையும் நாம் தமிழர் கட்சியில் இருந்து கடந்த பதினெட்டாம் தேதி கட்சி தலைமை நீக்கியது. கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி கட்சி தலைமை நீக்கியது. இதற்கு உரிய விளக்கம் கேட்டு தலைமையிடத்துக்கு இவர்கள் கடிதம் அனுப்பியிருந்தனர். ஆனால் தலைமையிடம் உரிய பதிலளிக்கவில்லை. இதைத் தொடர்ந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் நாகையில் கலந்தாய்வு கூட்டம் நடத்தினர். கூட்டத்தில் இவர்களுக்கு ஆதரவாக மாவட்ட இளைஞரணி பாசறை செயலாளர் பிரவீன், இளைஞரணி பாசறை கீழ்வேளூர் தொகுதி செயலாளர் சிவபாலன் உள்ளிட்ட பதினோரு பேர் பதினோரு பேர் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்தனர். அப்போது அவர்கள் சீமான் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை தெரிவித்தனர்.
விஜய், சீமான் ஆகியோரால் உரசி பார்க்க இயலாத இரும்பு இயக்கம் திமுக என்று அமைச்சர் கோவி செழியன் பேசியுள்ளார். தமிழகத்தை ராமர் பூமியா அல்லது ராமசாமி பூமியா என கேட்டால் நாங்கள் ராமசாமி பூமி என்றுதான் சொல்வோம் என்றும் அமைச்சர் கோவி செழியன் கூறியுள்ளார். டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரத்தில் அதிமுக மீது முதலமைச்சர் மு க stalin பழி சுமத்துகிறார் என்று அதிமுக எம்பி தம்பிதுரை கண்டனம் தெரிவித்துள்ளார். தன் மீதுள்ள பழியை மறைப்பதற்காகவே முதலமைச்சர் அதிமுக மீது பொய் செய்திகளை பரப்புகிறார் என்றும் தம்பிதுரை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மதுவிலக்கை அமல்படுத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். மது இல்லாத தமிழகம் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டியது அரசின் கடமை என்றும் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். நடிகர் ரஜினிகாந்திற்கு முதலமைச்சர் மு க stalin பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். எல்லைகள் கடந்து ஆறிலிருந்து அறுபது வரை அனைவரையும் தன்னுடைய நடிப்பால், ஸ்டைலால் ரசிகர்களாக்கி கொண்டவர் நண்பர் ரஜினி. அருமை நண்பர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு என் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திரையுலகில் தொடர் வெற்றிகளை குவித்து வரும் தாங்கள் எப்போதும் அமைதி, மன மகிழ்ச்சியோடு திகழ்ந்து மக்களை மகிழ்விக்க விளைகிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கனமழை காரணமாக சென்னையில் பதினைந்து விமானங்கள் தாமதமாகியுள்ளது. சென்னைக்கு வரும் விமானங்கள் தரையிறங்கும் முன்பு ஓடுபாதையை சரியாக கவனித்து தரையிறங்க அனுமதிக்கப்படுகிறது. சென்னையில் தரையிறங்கும் விமானங்கள் சுமார் பத்து முதல் இருபது நிமிடங்கள் வரை தாமதமாகியது. சென்னையிலிருந்து ஷார்ஜா, துபாய், இலங்கை, சிங்கப்பூர் செல்லும் விமானங்களும் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அந்தமான், டெல்லி, திருச்சி, மும்பை, கோவை, கொச்சி, கோழிக்கோடு செல்லும் விமானங்களும் தாமதமாகியுள்ளது. கனமழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரி மற்றும் சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. சாத்தனூர் அணையின் நீர்வரத்துக்கு ஏற்ப நீர் வெளியேற்றம் படிப்படியாக அதிகரிக்கப்படும் என்று வருவாய்த்துறை எச்சரித்துள்ளது. சாத்தனூர் அணையில் இருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் தென்பெண்ணை ஆறு கரையோரத்தில் உள்ள கிராம மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒலியைப் போல் பத்து மடங்கு வேகத்தில் பாயக்கூடிய ரஷ்யாவின் புதிய வகை ஏவுகணையான ஆரஷ்னிக் மூலம் அந்த நாடு உக்ரைன் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தும் என்று அமெரிக்க அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.